இப்போ தாத்தா வீட்டுக்கு வராரு. பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க எப்பவும் என்ன சொல்லுவாங்க, காவேரி வந்து வரமாட்டா, எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இதுக்கு மேலே இங்கே வந்து எங்களை தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நம்ம எல்லாமே எதிர்பார்த்தது தானே, அப்படி தானே விஜய் பண்ணி வச்சிருக்கான். அவங்க சைடும் கோவப்படுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நியாயம் இருக்குதானே அப்படின்னு சொல்லும்போது, இவன் அதை எப்படிங்க ஏற்றுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டி வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வராரு. விஜய் வந்து தாத்தா என்னாச்சு தாத்தா அப்படின்னோன்னா, விஜய் நீ பண்ணி வச்ச வேலை அப்படி இருக்குது விஜய், நான் போய் பேசினேன், அவங்க எப்பவும் போல தான் சொல்கிறாங்க. காவேரி என்ன தாத்தா சொன்னா, அவள் பேசுகிற மாதிரி இருந்தாலும் அவளை பேச விட மாட்றாங்க விஜய், அவள் வெளியிலே வரல அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. அதோட இப்போ விஜய் வந்து காவேரி வீட்டையே பார்த்துட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் நினச்சி ஒரு பக்கம் வந்து ராகினிக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்பாடா எங்கே காவேரி தாத்தா கூட்டிகிட்டு வந்துருவாரோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், நல்ல வேலை கூட்டிகிட்டு வரல, அப்படியே கூட்டிகிட்டு வந்தாலும் நம்ம ஏதாவது வேலை பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட மாட்டோமா என்ன அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே சந்தோஷம். இப்போ வீட்டையே பார்த்துட்டு இருக்க விஜய் வந்து காவேரி வீட்டிலேருந்து எல்லா ஜாமானும் எடுத்து வைக்கிறத பார்க்குறாங்க. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுறதை பார்த்துட்டு பயப்படுறாரு விஜய். தாத்தா என்ன அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட ஓடி வராரு. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, என்ன என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னோடனே, வீட்டை காலி பண்ணலான்னு இருக்காங்கப்பா, எப்படி ஒரு 2 நாளில் கிளம்பிடுவாங்க போல அப்படின்னு. உடனே நம்ம போய் கேட்டாலும் நமக்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க விஜய், அதனால நம்ம போய் எதுவும் கேட்க முடியாது அப்படின்றாரு. தாத்தா அவங்க போனால் எங்கே வேணா போகட்டும், காவேரி எப்படி அவங்க கூட்டிகிட்டு போக முடியும், காவேரி தான் என்னோட பொண்டாட்டியாச்சு தாத்தா, எப்படி போக முடியும், நீங்கள் நினச்சி பாருங்க, நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா புரியலையா தாத்தா, காவேரி போகக்கூடாது தாத்தா, அவள் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜயுமே நான் இங்கேருந்து போகிறேன், நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு. எங்கே விஜய் போக போகிறேன் அப்படின்னு, காவேரி இல்லாத வீட்டில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் கிளம்புறாரு. வேணா விஜய் நான் சொல்கிறத கேளு, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து தாத்தா நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு விஜய்க்கு. ஸோ அடுத்ததாக வந்து இப்போது காவேரி கோயிலில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, எனக்கு எதுவுமே புரியலையே, என்னை வந்து வீட்டு விட்டு போன்னு சொன்னவர் எதுக்காக திரும்ப திரும்ப என்ன தேடி வராரு, ஒருவேளை உண்மையிலே என் மேலே பாசம் அவ்வளோ பாசம் இருக்கா விஜய்க்கு, நீ என்ன சாமி சொல்கிற, நான் தாலி கட்டியிருக்கேன், இது வந்து உண்மையிலே சக்தி உள்ளதானே, அந்த தாலிக்கு வந்து அர்த்தம் இருக்கா, நீ தான் பதில் சொல்லணும், இப்போ நான் என்ன செய்ய, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் கோயிலில் வேண்டிக்கிட்டு அழுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து டக்குன்னு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு விஜய் வந்துட்டியா காவேரி வந்துட்டியா அப்படின்னு அழுதுகிட்டே எந்திரிக்கிறாரு. என்னாச்சு விஜய் அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் சொல்ல, காவேரி வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.